அப்பனே முருகா, இன்றைக்கி சட்டசபையில் ஒரு கிளி கிளி கிழிச்சிடணும் முருகா. இன்றைக்கி நாங்கள் பேட்ச் பாய்ஸ் அப்படின்றத நிரூபிக்கணும் முருகா. நீ தான் முருகா காத்தே கொடுக்கணும் முருகா.
சித்தப்பா சித்தப்பா, என்ன சித்தப்பா தேடுறீங்க? சொல்லுங்க, நான் எடுத்துறேன்.
அம்மா, எங்கள் பேட்ச் எங்கம்மா? நான் இது மீட்டிங் போகும்போது ஒரு பேட்ச் எடுத்துகிட்டு போவோம்ல.
நீ என்ன பேட்சுன்னு சொல்லுங்க சித்தப்பா, நான் எடுத்துறேன்.
ஐயோ, அடிக்கடி இந்த பேட்ச் வேறு மாற்றினே இருப்பாங்க இவங்க. இந்த வாட்டி என்ன பேட்ச் வச்சுருக்காங்கன்னு தெரியலையே. ஒரு நிமிஷம் இருமா, நான் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன். அண்ணே, ராஜு அண்ணே. ஆ அண்ணே, வணக்கண்ணே. அண்ணே, இன்னைக்கு ஆமாண்ணா, இன்னைக்கு மீட்டிங்க்கு என்ன பேட்ச்ண்ணா? ஆமாண்ணா. யார் இந்த சாரா? இல்லை, வேறண்ணா? இன்னைக்கு ஏதோ புதுசாக போட்டிருக்காங்களா? ஐயோ, என்ன பேட்ச்னு சொன்னீங்கன்னா, பேட்ச் வேறு எங்கே இருக்குன்னு தெரியலண்ணா, தேடணும்ண்ணா, டைம் ஆயிடுச்சு மீட்டிங் வேறு. ஆமாண்ணா, யாருண்ணா கேட்குறது? சரிண்ணா. கோட்டைண்ணா, கோட்டையன் தான் நம்மக்கிட்ட முறுக்கின்னு இருக்காருண்ணா, அவர்கிட்ட நம்ம கேட்க முடியாதே. சரிண்ணா, நான் பார்க்குறேண்ணா, நான் பார்த்து கரெக்டாக போட்டு வரேண்ணா பேட்சை. ஆ சரிங்கண்ணா. ஹலோ அண்ணா, குமார்ண்ணா, வணக்கண்ணா. ஆமாண்ணா, நான் தாண்ணா. இல்லைண்ணா, லேட் ஆயிடுச்சுண்ணா, கொஞ்சம் வெளில போயிட்டு வந்தேன், கோயிலுக்குலாம் போயிட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுண்ணா. அண்ணா, இன்னைக்கு என்னண்ணா நம்ம மீட்டிங்கில் பேட்ச்சு? டாஸ்மார்க் சம்மந்தமான பேட்சா? இல்லையாண்ணா, இன்னும் வீட்டுக்கு எதுவும் வரல போல இதுண்ணா பேட்ச் எதுவும் எனக்கு. ஆமாண்ணா ஆமாண்ணா, டைம் வேறு ஆயிடுச்சுண்ணா. சரிண்ணா, விடுண்ணா, ஒரு ஸ்கூல் ஐடி கார்டு ஏதோ இருக்குது, அதை போட்டு வந்துடுண்ணா. பார்த்துக்கலாண்ணா பார்த்துக்கலாண்ணா. இல்லைண்ணா இல்லைண்ணா, அப்படியே பேக் உள்ள வச்சுட்டா பேக்கெட்டில் தெரிய போகிறது இல்லை, ஏதோ ஒரு பேட்ச் தானே, விடுங்க பார்த்துக்கலாம். ஒரு ID card, school ID card எடுத்து மாட்டி வந்துடுறேண்ணா. இதோ வந்துடுறேண்ணா வந்துடுறேண்ணா வந்துடுவேண்ணா. ஆ சரிண்ணா சரிண்ணா.
ஐடி கார்டு போட்டு போற மாதிரி நீங்க போட்டு போறீங்க.
என்னம்மா பண்ணுறது? பேட்ச்னு எதனா ஒன்று போட்டு வர சொல்கிறாங்க, என்ன பண்ணுறது? டைம் ஆயிடுச்சு வேறு. சரி, இந்த ஐடி கார்டை வச்சுட்டு போகிறேன், அங்கே யாருன்னா பேட்ச் தருவாங்க, எதனா கேட்கணுமாம்மா உனக்கு என்கிட்ட?